நாட்டில் தென்கிழக்கு வங்காள விரிகுடாவில் அந்தமான் தீவுகளுக்கு அருகாக புதிய காற்று சுழற்சியொன்று உருவாகியுள்ளது. இது மிக வலுவான ஈரப்பதன் கொண்ட கீழை காற்றுகளுடன் இணைந்துள்ளது. ஏற்கனவே இலங்கையின் தென்மேற்கு பகுதியில் வளிமண்டல தழும்பல் நிலை ஒன்று காணப்படுகிறது. இந்த காற்று சுழற்சி அடுத்த நாற்பத்தி எட்டு மணி நேரத்தில் மேற்காக நகர்ந்து இலங்கைக்கு தெற்காக தெற்கு வங்காள விரிகுடா பகுதியை அண்மிக்கும் என எதிர்பார்க்கப்படுவதாக யாழ்ப்பாண பல்கலைக்கழக புவியியல் துறை மூத்த விரிவுரையாளர் நாகமுத்து பிரதீபராஜா தெரிவித்துள்ளார். இதனால் ஏற்கனவே குறிப்பிட்டபடி எதிர்வரும் ஒன்பதாம் திகதி முதல் பதிமூன்றாம் திகதி வரை இலங்கையின் பல பகுதிகளுக்கு கனமான மழை கிடைக்கும் வாய்ப்புள்ளது. குறிப்பாக இலங்கையின் வடக்கு, கிழக்கு, வடமத்திய, மத்திய, தென் ஊவா, வடமேல் சப்ரகமுவ, மேல் மாகாணங்கள் கனமழையை பெறும் வாய்ப்புள்ளது. அத்தோடு மலையகத்தின் சில பகுதிகளில் இக்கனமழை நிலச்சரிவு நிகழ்வுகளை தூண்டலாம் எனவும் எதிர்பார்க்கப்படுகிறது. ஏற்கனவே குறிப்பிட்டபடி வடக்கு, கிழக்கு, வடமத்திய மற்றும் மத்திய மாகாணங்களின் நீர்த்தேக்கங்கள் நீர்மட்டத்தை சற்று குறைவாகவே பேணுவது சிறந்தது. மேலும் எதிர்வரும் பதினைந்தாம் திகதி அன்றும் மீளவும் ஒரு காற்று சுழற்சி தென்கிழக்கு வங்காள விரிகுடாவில் உருவாகும் வாய்ப்புள்ளமையும் குறிப்பிடத்தக்கது.